திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் குழந்தை வரம் வேண்டி பக்தர்கள் கரும்பு தொட்டிலுடன் வழிபாடு செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் 100க்கும் மேற்பட்டோர் சைக்கிள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வருகை புரிந்தனர். மேலும் அவர்கள் அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் தங்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர்.
கொல்லங்குடி வெட்டுடையார் காளியம்மன் கோவில் தேரோட்ட விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள இந்த கோவிலில் பங்குனி திருவிழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் உற்சவர் ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மனும் விநாயகப் பெருமானும் எழுந்தருளினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.